ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட்லேயே மிகவும் ஒரு சிறப்புமிக்க வரலாற்று சாதனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிரிக்கெட்டில் என்ன தான் ஒவ்வொரு போட்டியிலும் ஒவ்வொரு வீரர்களுடைய திறமையை வெளிப்படுத்தி ஆட்டநாயகன் விருதை வென்றிருந்தாலும் நாம் அவங்கள பற்றி அன்றைய போட்டியில் மட்டும்தான் பேசுவோம். லாங் டேர்முக்கு நம்ம ஒரு வீரரை பற்றி பேசுகிறோன்னா அவங்க மிகவும் சிறப்புமிக்க வீரராக கன்சிஸ்டண்ட்டாக அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினா மட்டும்தான் பேசுவோம். இதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குன்னு கிரிக்கெட்டில் ஒரு யூனிக்னஸை அவங்க க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர்னா நூறு முறை சதம் விளாசிய வீரர்னும் அதிக ரன்களை கிரிக்கெட்டில் விளாசிய வீரர்னும் நம்ம அடிக்கடி பேசுவோம். டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா அதிக சாதனைகள் நம் கண் முன்னாடி இருந்தாலும் நாம் அதை அவ்வளோவா பேச மாட்டோம். அதிக ரன்கள் குவித்தவர் பட்டியலில் சச்சின் டெண்டுல்கரையும் ஒரே போட்டியில் அதிக ரன்கள் விளாசிய வீரர் பட்டியலில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை சேர்ந்த பிரைன் லாராவையும் குறிப்பிடுவோம். அதே மாதிரி டி டுவெண்ட்டி போட்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா பல சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருந்தாலும் இந்திய அணியுடைய முன்னாள் டி டுவெண்ட்டி கேப்டன் ரோஹித் சர்மாவை நம்ம சொல்லுவோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐந்து முறை டி டுவெண்ட்டி போட்டியில் சதம் விளாசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டியில் அதிக சிக்ஸர்கள் விளாசிய கிறிஸ் கெயிலுடைய சாதனையும் சமீபத்தில் முறியடித்து முதலிடத்தை பிடிச்சிருந்தார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது வெஸ்ட் இண்டீஸ் அணியைச் சேர்ந்த இளம் வீரரான நிக்கோலஸ் பூரன் தனக்குன்னு கிரிக்கெட்டில் ஒரு தனி சகாப்தத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் ஒரு வருடத்தில் அதிக சிக்ஸர்கள் விளாசிய ஒரு பட்டியலில் வெஸ்ட் இண்டீஸ் அணியுடைய முன்னாள் கிரிக்கெட் ஜாம்பவான் கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தில் முப்பத்தி ஆறு போட்டிகளில் பங்கு பெற்று நூற்றி முப்பத்தைந்து சிக்ஸர்களை விளாசி இருந்தார். இதுதான் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்லேயே ஒரு வருடத்தில் ஒரு பிளேயர் விளாசிய அதிகபட்ச சிக்ஸர்கள் பட்டியலில் முதலிடத்தை பிடிச்சிருந்தது. இந்த சாதனை பார்த்தீங்கன்னா தற்பொழுது கரேபியன் பிரீமியர் லீக்கில் விளையாடி வரும் நிக்கோலஸ் பூரன் அண்மையில் முறியடித்தது மட்டும் இல்லாமல் அதை விட ஒரு படி மேலே போய் தற்பொழுது அவர் விளையாடிய அறுபத்தி நான்கு இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பத்தோரு சிக்ஸர்களை விளாசி டி டுவெண்ட்டி வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரே வருடத்தில் நூற்றி ஐம்பது சிக்ஸர்களை விளாசிய வீரர் எனும் மாபெரும் உலக சாதனையை நிகழ்த்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டி வரலாற்றிலேயே ஒரு வருடத்தில் அதிக ரன்கள் குவித்தவர் பட்டியலையும் தற்பொழுது இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி அலெக்ஸ் ஹெல்ஸோடைய சாதனையை முறியடிச்சிருக்காரு. இங்கிலாந்து அணியைச் சேர்ந்த அலெக்ஸ் ஹெல்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறுபத்தோரு போட்டிகளில் பங்கு பெற்று ஒரே வருடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ரன்களை குவிச்சு இரண்டாம் இடம் பிடிச்சிருந்தார். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியுடைய முன்னாள் கேப்டன் முகமது ரிஸ்வான் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெறும் நாற்பத்தி எட்டு போட்டிகளில் பங்கு பெற்று ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு ரன்களை குவிச்சதே இன்றளவிலும் ஒரு வருடத்தில் ஒரு வீரர் குவிச்ச அதிகபட்ச டி டுவெண்ட்டி ரன்னாக நீடிக்கிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது நிக்கோலஸ் பூரன் அறுபத்தி நான்கு இன்னிங்ஸில் பங்கு பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரன்களை குவிச்சிருக்காரு. மேலும் இந்த வருடத்தில் மூன்று மாதங்கள் எஞ்சி இருக்கும் காரணத்தினால நிக்கோலஸ் பூரன் தொடர்ந்து விளையாடினா இந்த சாதனையை முறியடித்து டி டுவெண்ட்டி வரலாற்றிலேயே அதிக ரன்கள் குவித்தவர் பட்டியலில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த வரிசையிலே பார்த்தீங்கன்னா Chris Gayle, Alex Hales, Mohammad Rizwan விட அதிவேகமாக அடித்த வீரர்கள் பட்டியலையும் இவர் முதலிடம் பிடிச்சிருக்காரு. மேலும் அதிக ஆவரேஜும் இவர் தான் வச்சிருக்காரு. இந்த வரிசையில் முப்பத்தி ஆறு போட்டிகளில் பங்கு பெற்ற கிறிஸ் கெயிலை விடவும் நாற்பத்தி எட்டு இன்னிங்ஸில் விளையாடிய முகமது ரிஸ்வானை விடவும் அறுபத்தி நான்கு இன்னிங்ஸில் விளையாடி ரன்கள் குவித்த நிக்கோலஸ் பூரன் எப்படி அதிக ஆவரேஜும் அதிக ஸ்ட்ரைக் ரேட்டும் வச்சிருக்காருன்னா, இந்த வரிசையிலேயே Chris Gayle, Alex Hales, Mohammad Rizwan ஆகிய மூன்று வீரர்களும் தொடக்க வீரர்களாக டி டுவெண்ட்டி போட்டியில் களமிறங்கும் வீரர்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பவர் பிளே ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்கும். பந்துகளும் அதிகமாக இருப்பதனால அதிவேகமாக விளையாடுவதற்கும் அதிக ரன்கள் குவிப்பதற்கும் நிறைய சிக்ஸர்கள் விளாசுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நிக்கோலஸ் பூரன் பார்த்தீங்கன்னா நான்காவது மற்றும் ஐந்தாவதுலையும் மேலும் அதற்கும் கீழேயும் பேட்டிங் வரிசையில் களம் கண்டு இந்த இமாலய சாதனையை நிகழ்த்தியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் டி டுவெண்ட்டி போட்டிகளில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தின உங்களுக்கு பிடிச்ச வீரர்கள் யாருன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.